வணக்கம். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தமிழ்நாட்டில் மின் கட்டணம் மாற்றம் சார்ந்து முக்கிய தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. என்ன மாதிரியான மாற்றங்கள் வர உள்ளது என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு மாதந்தோறும் மின் கட்டணம் வசூலிப்பது குறித்து ஆலோசனைகள் நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தற்போது தமிழகத்தில் மொத்தம் 3.04 கோடிக்கும் அதிகமாக உள்ள மின் இணைப்புகளுக்கான கட்டணத்தை மின்வாரியம் 2 மாதங்களுக்கு ஒருமுறை கணக்கெடுத்து வசூல் செய்து வருகிறது. மேலும் குறிப்பிட்ட தேதிக்குள் கட்டணத்தை செலுத்தாத மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டு பின்பு அபராத தொகையுடன் மின் கட்டணத்தை செலுத்திய பின்பு மின்வாரிய ஊழியர்கள் மீண்டும் இணைப்பை வழங்குவது வழக்கமான நடைமுறையாக இருந்து வருகிறது. 2 மாதங்களுக்கு ஒருமுறை மின் கட்டணம் செலுத்துவது என்ற நடைமுறையினை மாற்றி மாதம் ஒருமுறை மின் கட்டணம் செலுத்தும் திட்டத்தை கொண்டு வருவதற்கு பல்வேறு தரப்பினரும் கோரிக்கைகளை விடுத்தனர். கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக தனது தேர்தல் அறிக்கையில் மாதத்திற்கு ஒரு முறை மின்கட்டணம் வசூல் செய்யும் நடைமுறையை கொண்டு வரப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தது. சமீபத்தில் நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணிகள் நடந்து முடிந்தவுடன் மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கெடுக்கும் நடைமுறை அமல்படுத்தப்படும் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி உறுதியளித்தார். மின்வாரிய அதிகாரிகள் இது குறித்து கூறியதாவது: தமிழகத்தில் மின் இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்துவதற்கான டெண்டர்கள் கோரப்பட்டுள்ளது. தகுதியான 5 முதல் 6 நிறுவனங்களுக்கு பணியாணை வழங்கப்பட உள்ளது. இதற்கான பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. அதற்குள் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்ட பகுதிகளில் மாதம் ஒரு முறை மின் கட்டணம் வசூலிக்கும் நடைமுறையை சோதனை அடிப்படையில் தொடங்க அரசு திட்டமிட்டுள்ளது. தமிழகத்தில் 3 கோடி ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தப்பட உள்ளது. முதல் கட்டமாக 1 கோடி வீடுகளுக்கு முதலில் பரீட்சார்த்தமான முறையில் மாதந்தோறும் மின் கட்டணம் வசூலிக்கப்பட உள்ளது. எனவே வருகின்ற ஆகஸ்ட் மாதத்திற்கு பின்பாக வீடுகளுக்கு மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கெடுக்கும் நடைமுறையை செயல்படுத்த அரசு ஆலோசித்து வருவது என்று கூறியுள்ளனர். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.